இப்போ விஜய் அங்கே போன உடனே ரெண்டு நாள் மீடியா என்ன இருந்துச்சு? ஒட்டுமொத்த எல்லாரும் கொதிச்சு செஞ்சீங்களா இல்லையா?
விஜய் மேலே ஹண்ட்ரட் பர்சன்ட் இது விஜய் மேலே தான் தப்பு.
அவரால் நாற்பத்தோரு பேர் இறந்துருக்காங்க. வீடியோ காலில் வந்து பேசணும்னு சொல்றதுக்குலாம் வெக்கப்படணும், அவமானப்படணும்.
பாவம் சார் அந்த குழந்தைங்களாம் அநியாயமாக கொண்டுட்டீங்க சார்.
யார் கூட்டிட்டு போனா?
இங்கே டிவிகேலேருந்து பசங்க கூப்பிட்டு போயிருந்தாங்க.
அவன் போன பிச்சை காசு எங்களுக்கு பெருசா? இத்தனை உயிர் போய் கிடக்குது. அவன் அவனால என்ன செய்ய முடியும்? நான் அடுத்த ஊருக்கு எந்த முதலைய வச்சு மாநாடுக்கு போவேன்? அவன் அவன் மாநாடுக்கே போக கூடாது. போனான்னு வச்சுக்கோங்க, நான் சொல்றேன், அவன்கிட்டே சொல்லுங்க, நான் முதல்ல செருப்ப கழட்டியாவது அடிப்பேன்.
Taste Daily. Taste the Daily.
நீதிமன்றத்தில் என்ன கேட்டிருக்காருன்னா, நான் கரூர் போய் நேரடியாக சந்திக்கணும், அதற்கான பாதுகாப்பை தமிழக அரசு வழங்க வேண்டும் உத்தரவிடுங்கள் கேட்குறாரு.
இல்லை, அவர் கேட்ட டிமாண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கிரீன் காரிடார்ன்றது ரொம்ப அதிகபட்சமான விஷயம்.
தமிழக அரசு வந்து பாதுகாப்பு மறுபடியும் கொடுக்க தவறினால் அவர் நினைக்கிறது என்ன பயப்படுறாருன்னா, கரூரில் வந்து பாதுகாப்பு தரேன் தரேன்னு சொல்லி ஏமாற்றி நாற்பத்தி ஏழு உயிரில் கொன்னுட்டாங்க, திருப்பி நம்ம போகிறப்பன்னு வாங்க சார் அங்கே பார்த்துக்கிறோம் பார்த்துக்கிறோன்னு சொல்கிறப்போ ஒரு அசம்பாவிதம் நிகழ்ந்து ஏதோ ஒரு ஆச்சுன்னா மறுபடியும் நமக்கு தாங்காதுன்றதுல தமிழக அரசினுடைய செயல்பாடுகளையும் தமிழக அரசினுடைய காவல்துறையும் விஜய் நம்பவில்லை அப்படின்றது தான் பட்ட பரிவர்த்தனமான உண்மை. என்னை காவல்துறை அங்கே இருக்க வேணான்னு சொல்லிச்சு, பாதுகாப்புக்கு இருந்து உடனடியாக என்னை அந்த இடத்துல இருந்து போக சொல்லி என்னை வலியுறுத்தியது காவல்துறை. தமிழக அரசு மறுப்பு தெரிவிக்கலையே. கரூர் எல்லையில் இருக்கும் தமிழக காவல்துறை நீங்கள் வந்தால் கலவரம் ஆகிடும், நீங்கள் வரக்கூடாது, நீங்கள் அப்படியே போயிடுங்க, எங்கன்னா நீங்கள் போயிட்டு முன்ஜாமீன் வாங்கிக்கோங்கன்னு சொல்லி எங்களை அழுத்தம் கொடுத்தது தமிழக காவல்துறைன்றதை அவன் எங்கே சொல்லணுமோ அங்கே போய் சொல்லிட்டாங்க. சிபிஐ விசாரணை பண்ணி ஒவ்வொரு அப்டேஷனும் அந்த ஓய்வு பெற்ற நீதியரசர்கிட்ட கொடுக்கணும் அப்படின்றத இவ்வளோ ப்ராசஸை உயர்நீதிமன்றம் ஏன் பண்ணுதுன்னா, இங்கே இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியினுடைய நம்பிக்கை இல்லாத ஒரே காரணம் தான்.
அவங்க
இன்னைக்கும் விஜய் வந்து தமிழக காவல்துறை நம்பவில்லை அப்படின்றது தான் மாமல்லத்தில் நடத்தக்கூடிய அது சாட்சி. விஜய் எனக்கு தெரிஞ்சு ஒரு தெளிவான டிசிஷன் மேக்கிங்ல இன்னும் அவர் வரல அப்படின்னு தான் சொல்லுவோம்.
ஏன்னா
கரூர் சம்பவத்திலிருந்து மிகப்பெரிய ஒரு வலியை தாங்கிட்டு இருக்கு, இன்னும் ஒரு ஃபுல் ஃபிளெஜ்ஜாக வரல, வரப்போ ஒரு வீரியமாக வருவார்னு நினைக்கிறேன்.
இன்னும்
இந்த விஜய்க்காக திமுக பண்ண எதிர்வினை எல்லாமே திமுகவுக்கு பேக் ஃபயர் ஆயிருக்கு அப்படின்னு தான் சொல்லுவோம்.
அஞ்சு பட்டு சொன்னாங்க, கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடா, கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடா.
Naadhas நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பல பரபரப்பான கட்டங்களை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. அது குறித்து விவாதிக்க பாஜகவின் கலை இலக்கிய பிரிவு மாநில செயலாளர் திரு வெங்கடேசன் அவர்கள் முன்னிருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் ஜி.
ஆ சார், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நடிகர் விஜய் அவர்கள், தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாற்பத்தி ஒரு பேரோட குடும்பத்தை மாமல்லபுரம் ஹோட்டலில் வர வச்சு சந்திச்சிருக்காரு. இந்த விஷயம் அரசியல் சார்ந்த பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் அவங்க நேராக தானே போய் பார்த்துருக்கணும் அப்படின்ற விஷயம் கேட்குறாங்க. இதில் எது சரியா இருக்குன்ற ஒரு கேள்வி.
இல்லை, விஜய் வந்து நேராக தான் பார்க்கணும்னு நினைக்கிறார். அதில் மாற்று இல்லை. எந்த அரசியல் கட்சி தலைவரும் தனக்கான தனக்குடைய கூட்டத்தில் உயிரிழந்த குடும்பத்தை நேராக சந்திக்கணும் தான் ஆசைப்படுவார். விஜயும் அப்படி தான் ஆசைப்படுறாரு. ஆனால் அதற்கான பாதுகாப்பை தமிழக அரசு தரவில்லை அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா அவங்க என்ன சொல்கிறாங்க, சார் நீங்கள் வந்தால் கூட்டம் வந்துடும், நீங்கள் வந்தால் கூட்டம் வந்துடும், எங்களை சட்டம் ஒழுங்கு வந்து பாதிக்கப்படும், கூட்ட நெரிசல் எங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியாது, எங்கள்கிட்ட அந்தளவு ஃபோர்ஸ் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நீதிமன்றம் போனாலும் அதையே அவங்க சொல்கிறாங்க. இப்போ நீதிமன்றத்தில் போய் விஜய் அவர்கள் வந்து மனு தாக்கல் பண்ணியிருக்கார். நீதிமன்றத்தில் என்ன கேட்டிருக்காருன்னா, நான் கரூர் போய் நேரடியாக சந்திக்கணும், அதற்கான பாதுகாப்பை தமிழக அரசு வழங்க வேண்டும்னு உத்தரவிடுங்கள்னு கேட்குறாங்க.
இல்லை, அவர் கேட்ட டிமாண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ரீன் காரிடர்லன்றது ரொம்ப அதிகபட்சமான விஷயம் இல்லை.
அதுதாங்க அவங்க வந்து சேஃப் தானேங்க. இப்போ நாற்பத்தொரு உயிர் பலியாயிடுச்சு, இனிமேல் ரொம்ப சேஃப் ஜோனோடு அவங்க நகரணும். அப்போ அது கேட்குறப்ப அது நீதிமன்றமும் இன்னும் அதற்கான தீர்ப்பை இன்னும் கொடுக்கல. நீதிமன்றம் என்ன சொல்லுது, சரி, ஏன்னா நீதிமன்றத்தில் வந்து நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு விஷயத்தும் உடனுக்குடன் தீர்வு கொடுக்க முடியாது. இது சம்மந்தமான நிறைய வழக்குகள் இனி தான் சிபிஐ எடுத்திருக்காங்க, இன்றைக்கி எஃப்ஐஆர்வே போட்டிருக்காங்க, புஸ்ஸி ஆனந்த் மேலே ரெண்டு மூணு மேலே எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க.
ஒரு ரெண்டு நாள் மூணு நாள்
அப்போ வந்து நீதிமன்றம் அதற்கான காலக்கெடு எடுக்கிறப்ப இன்னும் டைம் ஆகிட்டே இருக்குது. அப்போ வந்து இதுக்கான சொல்யூஷன் என்ன அப்படின்றப்ப இன்னொரு முடிவு அவங்க பண்ணுறாங்க. என்னென்னா, அங்கே ஒரு தனியார் மண்டபத்தை எடுத்து வாடகைக்கு எடுத்து அங்கே எல்லா குடும்பங்களையும் ஒரே இடத்துல வர வச்சு விஜய் நேரடியாக சந்தித்து பாதிக்கப்பட்டவர்களுக்கும் விபத்தில் காயமடைந்தவர்களுக்கும் ரெண்டு லட்ச ரூபா கொடுக்குற மாதிரி அது ஒரு அது ஒரு ப்ராசஸ் போயிட்டு இருந்துச்சு. அதுவும் பெரிய சக்ஸஸ் அவங்களுக்கு கொடுக்கல. ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு இருந்தாங்க. சேலத்தில் பாதிக்கப்பட்டவங்க இருந்தாங்க, ஈரோடில் பாதிக்கப்பட்டவங்க இருந்தாங்க. அதில் செத்தவங்களை சொல்கிறேன், சேலம், ஈரோடு, திருப்பூர்லலாம் இருந்தாங்க செத்தவங்க. அதில் நிர்வாக சிக்கல் எதையாக வந்தோம்னா பை நமக்கு சென்னை தான் சேஃபு அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி எல்லாரையுமே வந்து மூணு பஸ்ஸு வச்சு கோயம்புத்தூர்லேருந்தோ மற்ற இடத்துலேருந்து எங்கேருந்து இருக்காங்களோ இங்கே கூட்டிகிட்டு வந்து அவங்க தனியார் மாமல்லபுரத்தில் ஒரு ஹோட்டலில் தங்க வச்சு இன்றைக்கு அவர்களுக்கான இழப்பீடை அவர் கொடுக்குறார். அது வந்து இங்கே தமிழக அரசு வந்து பாதுகாப்பு மறுபடியும் கொடுக்க தவறினால் அவர் நினைக்கிறது என்ன பயப்படுறாருன்னா, கரூரில் வந்து பாதுகாப்பு தரேன் தரேன்னு சொல்லி ஏமாற்றி நாற்பத்தி ஏழு உயிரில் கொன்னுட்டாங்க, திருப்பி நம்ம போகிறப்பன்னு வாங்க சார் நாங்கள் பார்த்துக்கிறோம் பார்த்துக்கிறோன்னு சொல்கிறப்போ ஒரு அசம்பாவிதம் நிகழ்ந்து ஏதோ ஒரு ஆச்சுன்னா மறுபடியும் நமக்கு தாங்காதுன்றதுல தமிழக அரசினுடைய செயல்பாடுகளையும் தமிழக அரசினுடைய காவல்துறையும் விஜய் நம்பவில்லை அப்படின்றது தான் பட்ட பரிவர்த்தனமான உண்மை.
இல்லை சார், விஜய் அவர்கள் நம்பவில்லை அப்படின்னா வெளிநாட்டிலேருந்து பவுன்சர்கள் மாதிரியோ இல்லை அந்த அவரோட சேஃப்டி இருக்கிற மாதிரி ப்ரைவேட் செக்யூரிட்டி ஃபோர்ஸ்லாம் எக்கச்சக்கமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இவர் வேணும்னா மத்திய பாதுகாப்பு படைகள் கூட பர்மிஷன் கேட்டு கூட எனக்கு வந்து ஒரு ஈவெண்ட் நடத்தப்படும்னு சொல்லலாம். பாதுகாப்பு போலீஸ் தரல அப்படின்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மகாமகம் நடக்குது, திருவண்ணாமலை கார்த்திகை தீபம் நடக்க போகுது, அழகர் கோயில் திருவிழா நடக்குது, இந்த மாதிரி கூட்டம் கூட்டுற எல்லா திருவிழாவும் நடக்குது. இப்போ திருச்செந்தூரில் சூர சூரசம்ஹாரம் பல லட்சம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா கூடியிருக்காங்க. பல லட்சம் பேர் கூடுறப்போ வந்து பார்த்தீங்கன்னா போலீஸால் கண்ட்ரோல் பண்ண முடியுது. சில ஆயிரம் பேர் கூடுறப்போ கண்ட்ரோல் பண்ண முடியல. அந்த க்ரௌடோட மிஸ்டேக் தானே.
இப்போ நீங்கள் சொல்கிற எல்லா விஷயங்களுமே வந்து ஆளுங்கட்சி பண்ணுற விஷயத்துக்கான ப்ரொடெக்ஷன்ஸும் அவங்க கொடுக்குறாங்க. இன்றைக்கி சூரசம்பாரத்தில் இன்றைக்கி வந்து டிசிப்ளினாக நடக்குது அப்படின்னா ஆளுங்கட்சி நடத்துது அதை.
அங்கே இருக்க ஜனங்களும் ஆர்கனைஸ்டாக போலீஸ் பேச்சை கேட்டு நடக்கிறாங்க.
இன்னைக்கு அது சொல்கிறேன் அது சொல்கிறேன் அதே மாதிரி தான் சூரசம்ஹாரம் மாதிரி தான் மதுரையில் கூட ஆண்டாளர் கல்லழகர் விழாலையும் ஆளுங்கட்சி நடத்துறது, அறநிலைத்துறை நடத்துகிறப்ப அதற்கான பங்களிப்பு, போலீஸ் ஃபோர்ஸு, அதற்கான கட்டமைப்புன்றது ரொம்ப தெளிவாக பிளான் பிளான் பண்ணுறாங்க.
இல்லை, அங்கே கூட அத்தனை ட்ரோன்கள் இருக்குமான்னு தெரியாது. இங்கே அவ்வளோ ட்ரோன்ஸ் இருக்குல்ல.
இல்லை சொல்கிறேன், அது வந்து பண்ணுறாங்க. ஆனால் விஜய் அவர்களுக்கு வந்து உளவுத்துறை வந்து செயலிழந்து விட்டது தானே அதோட பிரச்சனையே. விஜயோட பிரச்சனை என்னென்னா, இவங்க வந்து டைம் கோடை காரணம் கட்டினாங்க. டைம் கோடை வந்து நீங்கள் உயர்நீதிமன்றத்தில் நீங்கள் சிபிஐ விசாரணை ஏன் பண்ணது? ஆளுந்தரப்பு வச்ச எந்த விஷயத்தையும் உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கல. விஜய் வந்து சீ சீக்கிரம் வரல, லேட்டாக வந்தார். அப்போ ஆளுந்தரப்பு ஒரு விஜய் தரப்புன்னு வைக்கிறாங்க, சார் நாங்கள் மூணு மணிலேருந்து பத்து மணி வரையும் டைம் வச்சுருக்கோம், இதுக்கிடையில் எப்போ வேணால் நாங்கள் வரத்துக்கான ப்ரொடெக்ஷனை ஆளுங்கட்சி தரணும். ஃபெயிலியர் ஆகிடுச்சு. விஜய் லேட்டாக வந்தான்ற குற்றம் அடிபட்டு போகுது.
இல்லை, லேட்டாக வந்தாருன்னா கரெக்ட் டைமுக்கு வரல தான், லேட்டாக வர வர தான் அந்த இடத்துல கூட்டம் அக்குமுலேட் ஆகுது அப்படின்னு
விஜய் அங்கே இல்லை இல்லை அது அடுத்த கட்டங்க. கோர்ட்டு அதெல்லாம் கோர்ட்டுக்கு அது வேணாங்க. கோர்ட்டுக்கு வந்து பேப்பர்ஸ் தாங்க, சாட்சியம் பேப்பர்ஸ் தான். நீங்கள் நம்ம இன்டர்னலாக நம்ம பேசுகிறது வந்து நமக்குள்ள ஒரு பரிமாற்றங்கள் தவிர கோர்ட்டுள்ளே போனீங்கன்னா நீதிபதிக்கு முன்னாடி வழக்கறிஞர் எப்படி வைப்பாங்க, நீங்கள் வந்து லேட்டாக வந்தீங்கன்னு சொல்லி ஆளுந்தரப்பு வைக்கிறப்ப விஜய் தரப்புன்னு சொல்கிறாங்க, லேட்டாக நாங்கள் வரலை, எங்களுக்கு வந்து பன்னெண்டு மணிலேருந்து நைட்டு பத்து மணி வரையும் பர்மிஷனுக்கு, அதில் எப்போ வேணால் வந்தாலும் எங்களுக்கு பாதுகாப்பு தர வேண்டியது மாநில அரசினுடைய கடமை. முடிஞ்சிச்சா? அதுக்கப்புறம் வந்து விஜய் வந்து அந்த ஸ்பாட்டில் இல்லை, உடனே ஒரு போயிட்டார். அது ஒரு நீதிபதி கூட இங்கே வந்து ஒரு ஒரு நீதிபதி வந்து அதற்கான ஒரு கண்டனம்லாம் தெரிவிச்சுட்டார். தலைமை பண்பே இல்லாதவர் அங்கே இல்லாமல் போயிட்டார், அவர் பிரச்சனை எதுவும் ஃபேஸ் பண்ணல, அதிகமான கருத்துக்கள் சம்மந்தம் இல்லாமல் பேசுனதுக்கு அதை ஆளுங்கட்சி அங்கே வைக்கிறப்ப உடனே அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, அது தலைமை பண்பு இல்லை இது இல்லைன்றதை வ வழக்கை திரும்ப பெறணும் தான் ஆதவர்ஜுனும் அங்கே போகிறார்.
கொஞ்சம் அதிகமான கருத்துக்களை அவர் தெரிவித்தார். அந்த வார்த்தைகளெல்லாம் ரிட்டர்ன் எடுக்கணும்.
இந்த வார்த்தைகளை திரும்ப பெறணும். அவர் சிபிஐ விசாரணை கோரி போகவே இல்லை. சிபிஐ விசாரணைன்றது அந்த இதால் பாதிக்கப்பட்ட ஒரு அஞ்சு பேரில் அது போடுறது தான் சிபிஐ விசாரணை.
விஜயஸ் மணி அப்படின்னு சொல்லிட்டு இல்லை, பாஜக சார்பாக ஒருத்தர்
பிஜேபி சார்பாக போட்டாங்க, மணி அவர்கள் போட்டார், உமானந்தன் போட்டாங்க, இன்னும் மற்ற மாட்சி பொதுநல வழக்கெல்லாம் வந்துருப்போம். அவங்க ஹைலைட்டாக எடுத்தது பாதிக்கப்பட்ட ஒரு ரெண்டு பேர் எடுக்கிறாங்க, சரிங்களா? அப்போ நீங்கள் லேட்டாக வந்தது ஒரு ப்ராசஸ்ஸு, அந்த இடத்துல நீங்கள் இல்லை அப்படின்னு ஒரு கூற்று வரப்போ அதற்கான ஒரு இதை பதிலை சொல்கிறாங்க. என்ன பதில் சொல்கிறாங்க? என்னை காவல்துறை அங்கே இருக்க வேணான்னு சொல்லிச்சு, பாதுகாப்பு கருதி உடனடியாக என்னை அந்த இடத்துல இருந்து போக சொல்லி என்னை வலியுறுத்தியது காவல்துறை. தமிழக அரசு மறுப்பு தெரிவிக்கலையே, தமிழக போலீஸ் மறுப்பு தெரிவிக்கணுங்களா? சார் நாங்கள் விஜயை போகவே சொல்ல சார், அவர் தான் சார் அவசர அவசரமாக திருச்சியிலேருந்து பயந்துட்டு ஓடினார்.
இல்லை, செக்யூரிட்டி ப்ரோட்டோகால்னா இப்போ ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி அந்த விஜய்க்கான செக்யூரிட்டி கொடுக்குறது தான் போலீஸோட ப்ரோட்டோகாலாக இருந்திருக்கும்.
அது அது அடுத்த கதைங்க. நான் சொல்கிறது பொது வெளியில் வர கதைங்க. பொது வெளியில் விஜய் வந்து அந்த இடத்துல இருந்திருக்கணும், அட்லீஸ்ட் கரூர்னாச்சும் தங்கியிருக்கணும். கரூரில் முடியலையா திருச்சியில் வந்து ஏர்போர்ட்டில் தங்கியிருந்து பாதிக்கப்பட்ட மக்களை போய் சந்திச்சிருக்கணும். மறுநாள் போய் அவங்க வந்து விபத்தில் காயமடைந்தவங்களை மீட் பண்ணியிருக்கணும் அப்படின்றது இப்போ டிஎம் dmk ஐடிங்க வச்சு பெரிய பிரகடனட்டாக பண்ணாங்களா இல்லையா? அது விஜய் தரப்புன்னு சொல்லுது. என்ன அங்கே இருக்க விடாமல் பண்ணதே தமிழக காவல்துறை. அப்போ மறுநாள் என்ன பண்ணுறாங்க, புஷி ஆனந்தும் நம்ம ஆதவ் அர்ஜுனாவும் இன்னொருத்தர் நிர்மல்குமார் மூணு பேரையும் கரூர் எல்லையிலிருந்து நீங்கள் ஊர் உள்ள வராதிங்க, அவங்க கரூர் எல்லையில் தான் இருக்கிறான்றாங்க. மறுநாள் பேட்டியில் சொல்கிறாரு அவர், கரூர் எல்லையில் இருக்கும் தமிழக காவல்துறை, நீங்கள் வந்தால் கலவரம் ஆகிடும், நீங்கள் வரக்கூடாது, நீங்கள் அப்படியே போயிடுங்க, எங்கன்னா நீங்கள் போயிட்டு முன்ஜாமீன் வாங்கிக்கோங்கன்னு சொல்லி எங்களை அழுத்தம் கொடுத்தது தமிழக காவல்துறைன்றதை அவன் எங்கே சொல்லணுமோ அங்கே போய் சொல்லிட்டாங்க. எங்கே? உச்சநீதிமன்றத்தில் போய் சொல்லிட்டாங்க.
உச்சநீதிமன்றத்தில் அந்த மாதிரி ஒரு வாதம் வைக்கல. உச்சநீதிமன்றம் மீன் அதை வச்சு வெளியே வந்து பேட்டியில் தான் அப்படி சொல்கிறார், வெளில அமைச்சாங்க.
இல்லை, உச்சநீதிமன்றத்தில் இவங்க இந்த இதை சொல்கிறாங்க பாருங்கள், தலைமை பண்பு இல்லைன்னு சொல்லி இங்கே சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு மாண்புமிகு நீதியரசர் சொன்னதுக்கு ஹைலைட் காட்டுறப்ப தான் தலைமை பண்பு இல்லைன்னு அவங்க எப்படி சொல்ல முடியும்? இதற்கு காரணம் காரணம் இது இதுதான் காரணம், தமிழக போலீஸார் எங்களை அழுத்தம் கொடுத்து எங்களை போக சொன்னதுனால தான் நாங்கள் போனோம் அப்படின்றத முன்னாடி. ஏன்னா சிபிஐ விசாரணை பண்ணணும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் பண்ணுதுன்னா எல்லா தரப்பு வாதங்களையும் கையில் எடுத்தாங்க பண்ணுவாங்க. அவசர அவசரமாக இவங்க வந்து அருணா ஜெகதீசன் தலைமையில் தனிநபர் ஆணையம் அமைச்சாங்க. ஓவர் நைட்டில் அரசாணை வெளியிடுறதுக்கு முன்னாடியே அமைச்சாங்க. அதையும் ஹைலைட் பண்ணுறாங்க. அரசாணை வெளியிடணும், ஒரு தனிநபர் ஆணையம் அமைக்கணும், வெளியிட்டாங்க, பதில் இல்லை. அவசர அவசரமாக அஸ்ராக்கா தலைமையில் மூணு பேர் கொண்ட வழிகாட்டல்னு சொல்லி இவராக நியமிக்கிறார். ஏதோ சுமுட்டோ வழக்காக எடுத்து நியமிக்கிறார்.
ம்
அவ்வளோ அர்ஜென்ட்டாக ஏன் பண்ணுறீங்கன்றதை அங்கே போகிறப்ப தமிழக போ ஐபிஎஸ் போலீஸாரில் கேடரில் இருந்தவங்க, வெளி மாநிலத்தில் ஒர்க் பண்ணுறவங்களா இங்கே மாநிலம் ஒர்க் பண்ணுறவங்களா இருந்தாலும் ரெண்டு ஐபிஎஸ் எடுத்துகிட்டு அஜய் ரஸ்தோகி தலைமையில் ஒரு நீ ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் இன்றைக்கி விசாரணை போயிட்டுருக்கு. அதுவும் சிபிஐ விசாரணை பண்ணி ஒவ்வொரு அப்டேஷனும் அந்த ஓய்வு பெற்ற நீதியரசர்கிட்ட கொடுக்கணும் அப்படின்றத இவ்வளோ ப்ராசஸை உயர்நீதிமன்றம் ஏன் பண்ணுதுன்னா இங்கே இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியினுடைய நம்பிக்கை இல்லாத ஒரே காரணம் தான்.
அவங்க வீட்டு
அதுக்கு முத நாள் தான் இவன் இவர் நம்ம ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை வழக்கில் அவங்களுடைய தம்பி இமானுவேல் போட்ட மனுக்கு வந்து சிபிஐ விசாரணை செல்லுபடியாகும்னு தடை கொடுக்க முடியாதுன்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணாங்க முத நாள்.
அதான்
மறுநாள் இதே மாதிரி தான் ஒவ்வொரு முறையும் திமுக அங்கே போய் குட்டுப்பட்டு தான் வருது. இது அண்ணா நகர் சிறுமி பாலியல் வழக்குலையும் குட்டுப்பட்டுச்சு, அதே மாதிரி கள்ளக்குறிச்சியிலையும் போய் சிபிஐ விசாரணை வேணாம் நாங்களே விசாரிக்கணும் குட்டுப்பட்டுச்சு.
எஸ்ஐடிக்கு ஆப்போசிட்டாக போயிடுது,
இப்போ இதுலேயும் குடு அதே மாதிரி இதுலேயும் குட்டுப்பட்டுச்சு. கிட்னி கல்லீரல் திருட்டில் சின்ஹா பிரேமானந்த சின்ஹா தலைமையில் ஒரு குழு போட்டாங்க.
எஸ்ஐடிக்கு ஆப்போசிட்டாக.
இல்லை எங்களுடைய ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் தான் கொடுப்போம், இதை மாற்றணும்னு அதுக்கும் குட்டுப்பட்டுச்சு. அப்போ உச்சநீதிமன்றத்தில் இவங்க என்னென்ன வழக்குகள் எடுத்து போகிறாங்களோ எல்லாத்தையும் நறுக்கு நறுக்குன்னு கொட்டு வாங்கி தான் நீங்கள் திமுக திரும்புகிறது. அப்போ இவ்வளோ வழக்கையும் திமுக ஏன் இன்சிஸ்ட் பண்ணணும்? இதற்கிடையில் உச்சநீதி இங்கே சென்னை உயர்நீதிமன்றம் கொடுக்க வழக்கை வந்து தடை கேட்டு உச்சநீதிமன்றத்துக்கு இவங்க போகிறப்ப அந்த வழக்கு ஆடுற அந்த வழக்கறிஞர்களுக்கான செலவையும் நம்ம தமிழக அரசு தான் கொடுக்குது. நம்ம தமிழோட வரி பணம் தான். நீ கபில் சிபல் ஆகட்டும், நம்ம சிங்வி ஆகட்டும், இன்னும் எந்தெந்த ஒரு டாப் லாயர்ஸை வச்சு நீங்கள் வாதாடுறீங்களோ அவங்களாம் ஒரு கோடி ஐம்பது லட்சம் எண்பது லட்சம் சம்பளம் வராங்க. அதற்கான வழக்கறிஞர்களுக்கான செலவையும் பயண செலவையும் தமிழக அரசு தமிழ்நாட்டு மக்களின் வரி பணத்தில் தான் கொடுக்கறது. அப்படின்றப்ப இவ்வளோ மேட்ரு இங்கே வந்து வந்து ரிஜெக்ட் ஆகுது, அப்போ இது ஏதோ நடந்திருக்கு அப்படின்ட்டு தான் சிபிஐ விசாரணை வச்சுருக்காங்க. இன்றைக்கும் விஜய் வந்து தமிழக காவல்துறை நம்பவில்லை அப்படின்றது தான் மாமல்லத்தில் நடக்கக்கூடிய அது சாட்சி.
ஓகே சார், விஜய்க்கு எதிரான ஒரு அலை அப்படின்னு பார்த்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கு ஆதரவாக பல பேர் பேசியிருக்காங்க. அதிமுக ஒரு பிரதான கட்சியான அதிமுக தொடர்ச்சியாக விஜய்க்கு ஆதரவான ஒரு நிலைப்பாடு எடுத்துகிட்டே இருக்கு. அவர் எங்களோட வந்தால் நாங்கள் பயிற்சி அளிப்போன்ற மாதிரி விஷயங்களை ராஜேந்திர பாலாஜியோட உட்பட பல பேர் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த விஷயங்கள் நம்ம எப்படி பார்க்கணும்?
இல்லை, விஜய்க்கு வந்து ஆதரவான நிலைன்றது நான் ஒத்துக்க மாட்டேங்க. திமுக என்ன தவறு செஞ்சதை சுட்டி காட்டுற நிலையாக தான் அதை எடுத்துப்பேன். இன்றைக்கி பிஜேபி வந்து அண்ணாமலைஜி அவர்களும் எங்களோட மாநிலத்தில் இருக்கக்கூடிய நயனாரும் திமுக அன்றைக்கு வந்து கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாமல் போலீஸ் ஃபோர்ஸை இறக்காமல் உளவுத்துறை தோல்வி அடைந்து விட்டதும் அதை தான் அடுக்கிறாங்க. தவிர அதை நீங்கள் உங்களுடைய கோணத்தில் எப்படி கொண்டு வரணும்னா விஜய்க்கு இவங்க சப்போர்ட் பண்ணுறாங்கன்றாங்க. நாங்கள் விஜய்க்கு சப்போர்ட் பண்ணல, நாங்கள் அரசியல் பண்ண வரவில்லை, அவியல் பண்ண வரவில்லை, அரசியல் பண்ண தான் வந்திருக்கோம்.
மாண்பு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் சொன்னதே இங்கே நினைவூட்ட விரும்புகிறேன். எல்லாத்துலேயும் அரசியல் மு க ஸ்டாலின் பண்ணுற மாதிரி இதுலேயும் நாங்கள் அரசியல் பண்ணுறோம், மாற்று இல்லைல்ல. அரசியல்ன்றது சும்மா பொத்தாம்படியாக பண்ண முடியாதுங்க. அன்றைக்கு வந்து விஜய்க்கு சப்போர்ட்டாக இருக்க மாதிரி நீங்கள் உங்க உங்களோட கண்டு கட்டமைப்பில் சொல்கிறீங்க. ஆனால் விஜய்க்கு சப்போர்ட் இல்லை, ஆளுங்கட்சி என்ன தவறு செய்ததை நாங்கள் சுட்டி காட்டுறது உங்களுக்கு விஜய் சப்போர்ட் மாதிரி தெரியுது, அவ்வளோதான்.
ஏ விஜய் வந்தால் பயிற்சி கொடுப்போன்ற மாதிரி விஷயங்களை ராஜ ராஜேந்திர பாலாஜி பேசுகிறாரு.
அது தேருங்க. இன்றைக்கி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேயும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலையும் சரி, மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெளிவாக சொல்லிட்டார், திமுக ஒற்றை எதிரி, இந்த ஒற்றை எதிர்க்க எதிரியை எதிர்க்கிற எந்த சிறிய கட்சிகளும் பெரிய கட்சிகளும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வரலாம். இன்றைக்கும் சொல்கிறோம், தவெக தேசிய ஜனநாயக கூட்டணியில் வந்தால் திமுக வீழ்த்துறது எளிதாக இருக்கும். இது வந்து தவெக தான் முடிவு பண்ணணும். ஆனால் யாங்க என்ன நினைக்கிறோம், திமுக வீழ்த்தணுன்ற குறிக்கோள் இருக்கவர் யார் வேணால் வரலாம், தாவேக்காவும் வரலாம்.
Okay sir. இன்னும் தேமுதிக, பாமக போன்ற கட்சிகள்லாம் கூட்டணி நிலைப்பாடை இன்னும் வெளியே அறிவிக்காம இருக்காங்க. ரெண்டு பக்கமும் மாற்றி மாற்றி வந்தால் குற்றச்சாட்டுகளை வச்சுட்டே தான் இருக்காங்க. பாமக திமுக பாமக அன்புமணி தலைமையிலான பாமக பாமகன்ற ரெண்டா சொல்ல வேண்டியதாக இருக்கு. அன்புமணி தலைமையிலான பாமக தொடர்ச்சியாக திமுக மீதான குற்றச்சாட்டை வச்சுக்கிட்டே இருக்கு. ராமதாஸ் தலைமையிலான பாமக ரெண்டு பேர் மேலே சொல்லிட்டே இருந்தாலும் என்ன என்ன ஒரு ஸ்டாண்ட்னு சொல்லவே இல்லை. இப்போ எந்தெந்த கட்சிகள்லாம் தேசிய ஜனநாயக கூட்டணியில இருக்கு கரண்ட்டாக?
இல்லை, தேசிய ஜனநாயக கூட்டணியில் முன்னாடி இருந்த கட்சிகள் எல்லாமே இருக்கிறது. புதிதாக மறுபடியும் ஏடிஎம்கே உள்ளே வந்திருக்காங்க. இன்றைக்கி பாட்டாளி மக்கள் கட்சி தன் நிலைப்பாட மாநாடுக்கு அப்புறம் சொல்கிறேன்னு சொல்லிட்டாங்க. இன்றைக்கி அன்புமணி அவர்களுக்கு வந்து திமுகவை தான் எதிர்க்கிறார். எந்த இடத்துலையும் நாங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணையிறேன்னு சொல்லல. இன்றைக்கி கூட எங்களுக்கு வந்து அஜய் பாண்டா போய் அவரை சந்திக்கிறப்ப கூட அவர் அதிகமான சீட்லாம் கேட்டார். அது சும்மா டெல்லி கொண்டு போகிறோன்னு சொல்லி தேர்தல் பொறுப்பாளர் சொன்ன விஷயங்கள்லாம் இருக்குது. முரளிதரை சந்திக்கிறதுலாம் அது ஒரு ப்ராசஸ் இருக்குது. அதே முரளிதரை வந்து நம்ம இவர் நம்ம போய் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் உடல்நிலை குன்றி இருக்கப்போ போய் ஹாஸ்பிட்டலில் போய் சந்திச்சாங்க. ஒருங்கிணைந்த பாட்டாளி மக்கள் கட்சி இருந்தால் பலமாக இருக்கும் அப்படின்றது தான் எல்லாருடைய நிலைப்பாடும். அதனால் இவங்க ஏன் பிரிஞ்சிருக்கிறாங்கன்றது கருத்து சொல்ல நம்மள்ட்ட கருத்து கிடையாது. ஏன்னா அது அவங்க உட்கட்சி பிரச்சனை, அதில் நம்ம தலையிட மாட்டோம். அதே மாதிரி தான் தேமுதிமுகவும் கடலூர் இருக்கிற மாநாடுல எங்களை நிலைப்பாடு அறிவிக்கிறோம்னு சொல்லிட்டாங்க. அவங்கவுங்க கட்சிகள் அந்தந்த மாநாட்டில் நிலைப்பாடு அளிச்சோன்னா அதுக்கான ப்ராசஸ் வரும். ஆனால் வந்து நம்ம எதிர்பார்க்கறது வந்து திமுக வீழ்த்தணும் தான் இந்த கட்சிகள் எல்லாருடைய மனநிலை இருக்குது அப்படின்னு தான் சொல்லுவோம். ஏன்னா எல்லா கட்சிகளும் இப்போ வந்து கூட்டணி உள்ள அறிவிக்காத கட்சிகளோட ம மனநிலை எப்படி இருக்குன்னா, ஆன்டி இன்கம்சி எங்கே அதிகமாக இருக்குது, எங்கே வெற்றி வாய்ப்பு இருக்குது, இதை திங்க் பண்ணுவாங்களா இல்லையா? இன்றைக்கி பிரேமலதா மேடம் இருந்தாலும் இன்றைக்கி திமுக மேலே இருக்கக்கூடிய பெரிய ஆன்டி இன்கம்சி அவங்களுக்கு பெரிய ஒரு வருத்தத்தை கொடுக்கும். அப்போ நம்ம ஆன்டி இன்கம்சியில் ஓட போனால் நம்ம இருக்கிற ஓட்டையும் இழந்துருவோம், அதுக்கு வந்து ஜெயிக்கிற சைடே போகலாம் அப்படின்ட்டு கூட அவங்க திங்கிங் இருக்கலாம்.
ஏன்னா போன வாட்டி விஜய் பிரபாகரன் அவர்கள் விருதுநகர்ல மூணாயிரம் ஓட்டு தான் தோத்தாரு.
விருதுநகர் மூணாவது இடத்துல ரெண்டாயிரத்துக்கு வந்தார்.
இல்லை மூணாயிரம் ஓட்டுல தோத்துருந்தாருன்னு சொல்றேன்.
ஆமாம், ரெண்டாயிரத்துக்கு வந்தார். ராதிகா மட்டும் அன்றைக்கி இல்லைன்னா நம்ம இன்னும் பெரிய லெவலாக கூட ஜெயிச்சிருக்கலாம். அவங்க அன்றைக்கி வந்து பெரிய லெவலாக ஜெயிச்சிருக்கலாம். அந்த மாதிரி ஆன்டி இன்கம்ஸ் இருக்கிற மாதிரி ஒரு ப்ராசஸ் இருக்குது. சரியா? அப்போ தே தேமுதிமுக முடிவு கடலூர் அறிவிக்கலாம். அதே மாதிரி இப்போ இருக்கக்கூடிய மற்ற கட்சிகளை அறிவிக்கலாம். இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டு பேரும் ஒன்றா சேரலாம், ஒன்றா சேராமல் தனியார் அறிவிக்கலாம். அதெல்லாம் ப்ராசஸ் இருக்குது, டைம் இருக்குது. எல்லாருமே என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்போ கூட சில பேர் என்ன விஷயத்தை வைக்கிறாங்க, தேசிய ஜனநாயக கூட்டணியில் விஜய் வரப்போகிறாரு, இப்போ ஆனால் இப்போ அறிவிக்க மாட்டார், பொங்கலுக்கு அப்புறம் தான் அறிவிப்பார்.
எலெக்ஷன் பக்கத்தில்.
ஏன்னா அவங்க தொண்டர்கள் வந்து விஜய் தான் முதல்வர் வேட்பாளர்ன்ற ஒரு உத்தியோகத்தில் இருக்கிறாங்க. திடீர்னு விஜய் முதல்வர் வேட்பாளர்னு சொன்னால் தொண்டர்கள் சோர்வு அடைஞ்சிருவாங்க. எலெக்ஷன் டைமில் வரப்போ ஒரு பூஸ்ட் மாதிரி பண்ணி டக்குன்னு அந்த அலையில எடுத்துகிட்டு போயிடலாம்லாம் திங்கிங் ஓடுது. இதெல்லாம் வலைதளத்தில் வரக்கூடிய செய்திகள் தான். அது உண்மையாக இருந்தால் சந்தோஷம்தான்.
ஏன்னா எல்லாருமே வந்து டிசம்பர்னு சொல்லிட்டு இருந்தவங்க இப்போ ஜனவரிக்கு அப்புறமா தான் வந்து தேர்தல் நிலைப்பாடு.
ஆனால் எல்லா பாருங்க, இப்போ நம்ம தேசிய ஜனநாயக கூட்டணியில் ஏடிஎம்கே மட்டும் நம்ம தாங்க முதலே கூட்டணி பண்ணிட்டோம். நம்ம தான் ஃபஸ்ட் டைம் வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே கூட்டணி பண்ணிட்டோம். ஏன் அப்படின்னா நம்ம வந்து தெளிவான பிளானில் இருக்கிறோம். திமுகவை வந்து கூட்டமாக சேர்ந்து எதிர்க்கணும் அப்படின்றது மாண்பு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து ஒரு சங்கல்பம் பண்ணியிருக்கார். கூட்டமாக எதிர்க்கணும். கூட்டமானா தனியாக பிஜேபி மாநாடு பண்ணுறப்போ ஏடிஎம்கே சேர்ந்து அந்த எதிர்ப்பு மாநாடு போகிறப்போ அது வலிமை ஜாஸ்தியாக இருக்கும். ப்ளஸ் வந்து ஒரு வருஷம் இந்த பிரீத்திங் பீரியடில் ஏடிஎம்கேவும் பிஜேபி தொண்டர்கள் மிங்கிள் ஆவாங்க. மிங்கிள் ஆகிறப்ப கீழே அடிப்படை வேலைகள் ரொம்ப ஸ்பீடாக நடக்கும். ப்ளஸ் எங்கெங்கே நமக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குன்றது கணிக்கிறதுக்கான கான்செப்ட் இருக்குது. ப்ளஸ் ஏடிஎம்கே பிஜேபியும் தேசிய ஜனநாயக கூட்டணி வலிமையான கூட்டணின்னு பார்க்குறப்ப மற்ற கட்சிகள் இதை தேடி வருன்றதுக்கான பிளான் பண்ணி தான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம கூட்டணி பண்ணோம். இன்றைக்கி கூட்டணி பலமாக நம்ம மூவ் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஓகே சார், ஆனால் இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவான விஷயங்கள்லாம் ஓபிஎஸ் அவர்களாகட்டும் சரி, டிடிவி அவர்களாகட்டும் சரி, சசிகலா அவர்களாகட்டும் சரி, சசிகலாவோட நிலைப்பாடு வந்து அவங்க ஓப்பனாக சொன்னாலும் ஓபிஎஸ் அண்ட் டிடிவும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஆப்போசிட்டான விஷயங்கள் பேசிட்டு இருக்காங்க. இப்போ வந்து ரீசெண்டாக ஓபிஎஸ் பேசின விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இருக்கிறத வச்சு பார்த்தா மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த எலெக்ஷனும் திருப்பி டிஎம்கேவே ஜெயிக்கும் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் வந்து ஓபிஎஸ் பேசுகிறாரு.
டிடிவி வந்து
எடப்பாடியை ஜெயிக்க வைக்கவா நாங்கள் கட்சி ஆரம்பித்தோம் அப்படின்னு டிடிவி கேட்குறாரு.
இல்லை, இது வந்து அவங்க கட்சியோட உள்கட்சி பிரச்சனை, அது நம்ம தலையிட மாட்டோம்னு அன்றைக்கும் சொல்லிட்டோம், இன்றைக்கும் சொல்கிறோம். பட் எங்களுடைய நிலைப்பாடு என்னென்னா, திமுக எதிர்க்கிற எந்த கட்சியும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வரலாம். இப்போ டிடிவி வந்து வெளியே போகணும்னு நம்ம சொல்லலை. அவர் வெளியே போய் எடப்பாடி எங்களுக்கு பிடிக்காது, அவர் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்றார்.
ஆனால் அண்ணாமலைக்கு ஃபேவரான விஷயங்கள் அவர் பேசுகிறாருல.
இல்லை, அதாவது டி டிடிவி நிலைப்பாடும் எங்களுக்கு ஒரு வருத்தத்தை தான் தருதுன்னு தான் சொல்லுவோம். ஏன்னா அவர் எடப்பாடி அவர் முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட பிறகு ஐடி கிராண்ட் சோலா ஐடிடி ஹோட்டலில் அறிவிக்கப்பட்ட பிறகு டிடிவி இங்கே தான் இருந்தார், தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்தார்.
எடப்பாடியும் ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு.
எடப்பாடி வந்து அவருடைய தேர்தல் சமயத்தில் அவர் வந்து சசி ஜெயலலிதா அம்மாவுடைய ஃபோட்டோஸு, ஜெயலலிதா அம்மாவுடைய கொடியெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு ஒரு வழக்கு போட்டிருந்தாங்க. இவங்க கூட்டணியில் இருக்கிறப்ப நம்ம இரண்டு பேரும் வழக்கில் சந்திக்க போகணும், எடப்பாடி ஒன்று வாபஸ் பெற்றார். ஏடிஎம்கே அழைச்சா நான் போய் அவருக்கு ஆதரவாக பிரச்சாரம் பண்ணணும்னு பொது வழியில் சொன்னார் டிடிவி. இன்றைக்கி அது மறந்துருக்காரு, அது என்ன நிலைப்பாடுன்னு தெரில, அது ஒரு. ஆனால் எங்களுடைய நிலைப்பாடு தேசிய ஜனநாயக கூட்டணியில் திமுக எதிர்க்கிற எல்லாருமே வரணும். ஓபிஎஸ் வரணும், இபிஎஸ் வரணும், தினகரன் வரணும்.
இன்னொரு வார்த்தையை இபிஎஸ் அவர்கள் நடுவில் சொல்லியிருந்தார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கோம், தேசிய ஜனநாயக கூட்டணிகளுக்குள்ள ஒரு சில கட்சிகள்லாம் இருக்குது அப்படின்ற மாதிரி வார்த்தையை இபிஎஸ் சொல்லியிருந்தார்.
ஆமாம் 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 இப்பயும் சொல்கிறோம். அது வந்து அவங்க நிலைப்பாடு தான். எங்கள் எங்களோட நிலைப்பாடு தெளிவான நிலைப்பாடு தான். திமுக எதிர்க்கிறவங்க யார் வேணால் வாங்க, அது உட்கட்சி பிரச்சனை, அது உங்களுக்குள்ளேயே பார்த்துக்க, நாங்கள் தலையிட வேணாம். அமித்ஷா அவர்கள் அன்றைக்கே சொல்லிட்டார். பேட்டியில் ஒருத்தர் கேட்குறப்ப இந்த மாதிரி கேட்டப்ப பேட்டியில் வந்து எடப்பாடி அவர்கள்ட்ட எடப்பாடி எடப்பாடி இருக்கார், அமித்ஷா இருக்கப்ப இந்த மாதிரி ஓபிஎஸ்ஸை சேர்க்கணும்னு அழுத்தம் வருது, இபிஐ நம்ம தினகரனை சேர்க்கணும்னு அழுத்தம் வருது, அதை பற்றி ஒரு நிலைப்பாடுனா அது உங்கள் கட்சியின் உள்கட்சி பிரச்சனையை நாங்கள் தலையிட மாட்டோம்.
ஏப்ரல் பதினோராம் தேதி நடந்த அந்த கூட்டத்தில்.
இப்போ செங்கோட்டையனே போய் என்னென்னமோ பண்ணார், ஒரே வார்த்தையில் முடிச்சிட்டாங்களா இல்லையா? கட்சியின் உள்கட்சி பிரச்சனை நீங்களே தீர்த்துக்கங்கிற முடிஞ்சிருச்சுல. அதில் ஏன் அப்படி சொல்கிறேன்னா, ஒரு கூட்டணி ஃபார்ம் ஆகிறப்ப ஒரு சில அக்ரிமெண்ட்ஸ் போட்டிருக்கோம். அந்த அக்ரிமெண்ட்ஸை பிஜேபி என்றைக்குமே மீறாது, இன்றைக்கும் மீறல.
Okay sir, பீகார் தேர்தலில் யார் ஜெயிப்பார்னு ஒரு கேள்வி வருதுல்ல.
பீகார் தேர்தலில் நிதிஷ்குமார் தான் முதலமைச்சர் வேட்பாளர்ன்றதை பகிரங்கமாக நம்ம அறிவிச்சாச்சு.
முதலமைச்சர் வேட்பாளர்னு அறிவிக்கல. பிரதமர் மோடி அவர்கள் பேசின இடத்துல என்ன சொல்லியிருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா, நிதிஷ்குமார் தலைமையில் தேசிய ஜனநாயக கூட்டணி பீகார்ல இந்த எலெக்ஷனை சந்திக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தார்.
ஆமாம், அதுதான் அதுதான் முதலமைச்சர். சில பத்திரிகைகள் முதலமைச்சர் வேட்பாளர் அறிவிச்சிட்டாங்கன்னு பிரகடனம் பண்ண தினமலரெல்லாம் முதலமைச்சர் வேட்பாளராக நிதிஷ்குமார்ன்றதை பிரகடனப்படுத்திட்டாங்க. தினகரன் இப்போ வந்து சிராக் பாஸ்வான் நம்மளோட இணைக்கிறது மிகப்பெரிய ஒரு பலம். போன வாட்டி அவர் தனியாக நின்னதுனால தான் நமக்கு வந்து கொஞ்சம் நம்ம வந்து சின்ன சீட்டில் தோத்தோம். இந்த வாட்டி சிராக் பாஸ்வான் நம்மளோட இருக்கிறாரு.
நடுவில் தனியாக நிற்கிறதான்னு சொல்லியிருந்தார். இப்போ நாற்பது சீட்டு கொடுத்துருக்காரு, முப்பத்தொம்பது சீட்டு.
ஆமாம் சொன்னார். இப்போ அவருக்கு முப்பத்தொம்போது சீட்டு கொடுத்துட்டோம். நம்ம நூற்றி எட்டு, அவங்க நூற்றி எட்டு நிற்கிறாங்க. முப்பத்தொம்போது சீட்டு கொடுத்தோம். இன்னும் ரெண்டு மூணு சின்ன சின்ன கட்சிகளும் உள்ளே கொண்டு வந்துட்டு சிராக் பாஸ்வான் வந்து சில மாவட்டங்களில் மிகப்பெரிய பலம் புரிந்தவர். எப்படி வந்து தேவேந்திர குல வேளாளர் கிருஷ்ணசாமி ஒரு பக்கம் பலமோ, திருமாவளவன் வந்து தென் மாவட்டங்களில் வன்னியர் இருக்க பெல்ட்டில் வந்து பட்டியலின சகோதரர் ஒரு பலமான ஆளாக இருக்காங்களோ, அந்த மாதிரி சிராக் பாஸ்வான் சில லோக் ஜனசக்தி வந்து சில இதில் பலமாக இருக்குது.
சிராக் பாஸ்வான் லோக் ஜன்சக்தி.
நமக்கு பெரிய கூடுதலாக வரும். போன வாட்டி நம்ம கிட்ட வந்து தான் மிஸ் பண்ணோம். இந்த வாட்டி கிட்ட வந்து மிஸ் பண்ணாமல் பெரிய பெரிய லெவல் வெற்றி பெறுவோம். ஒன்று. ரெண்டாவது வந்து அங்கே காங்கிரஸ்க்கு அறுபது சீட்டு கொடுத்து தன் தலையிலே மன்னவாரியை வந்து ராஷ்டிரிய ஜனதா தளம் போட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லுவோம். தேஜஸ்வி யாதவ் வந்து இருபது சீட்டு தான் முதல்ல ப்ரிஃபர் பண்ணார். இவர் ஓட் சோரி அந்த சோரின்னு சொல்லி ஒரு படம்லாம் காட்டி இப்போ அறுபது சீட்டு வாங்கியிருக்காரு. அறுபது சீட்டுக்கு காங்கிரஸ் வேட்பாளர் ஜெயிப்பாங்களா அப்படின்னு கேட்கறதுக்கு வாய்ப்பே இல்லை.
இந்த தேஜஸ்வி தான் முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணி பி காங்கிரஸ்ல ஜெயிப்ப ஜெயிக்க முடியுமான ஒரு கேள்வி.
இல்லைங்க, அந்த அவங்களுடைய மகா கூட்டணியில் ரெண்டு முரண்பாடு இருக்குது. காங்கிரஸும் காங்கிரஸும் ராஷ்டிரிய ஜனதா தளமும் சேர்ந்து நாங்கள் நிற்கிறோம்னு சொல்லி அவங்க அறிவிச்சிட்டாங்க. ஆனால் என்ன ஒரு பிரச்சனைனா, அறிவிச்சுட்டு ஒன்பது இடத்துல அவங்களே எதிர்த்து எதிர்த்து நிற்கிறாங்க. இப்போ இண்டி கூட்டணி
ஷீட் ஷேரிங்லேயே கடைசி நாள் வரைக்கும் அது ஓடிக்கிட்டு இருக்கு.
ஓடிட்டு இருக்கு, இப்போ வரையும் ஓடிட்டு இருக்கு. இண்டி கூட்டணியிலே நிற்கிறாங்க, அவங்களே ஒரே தொகுதியில் இவங்க இவங்க மாறி மாறி எதிர் எதிர் நிற்கிறாங்க. இப்போ இப்போ பிரசாந்த் கிஷோர் உள்ளே வந்திருக்காரு, சுராஜ் ஜன் உள்ளே வந்திருக்காரு, அவர் ஜன் சுராஜில் ஒரு ஆள் வந்திருக்காரு.
ஜன்சுராஜ்
அவர் யார் ஓட்டை பிரிப்பாருன்னு தெரில.
இல்லை, அவர் ஆனால் இப்போ என்ன சொல்லிட்டாருன்னா, இந்த வாட்டி நான் எலெக்ஷனில் நிற்கல, என் கட்சி மட்டும் தான் எலெக்ஷனில் நிற்குதுன்ற மாதிரி விஷயங்கள் சொல்றாரு.
அது அவர் பயந்துல இல்லைங்க.
அந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டை விஜய் எடுப்பாருன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
அதாவது எப்படின்னா, அவர் வந்து போன வாட்டி இடைத்தேர்தல் நின்றும் டெபாசிட் கூட வாங்கல, மூணு இடத்துல டெபாசிட் போச்சு அவருக்கு. அதனால வந்து ஒரு லீடராக நம்ம இந்த இதுலேயும் தோக்கக்கூடாதுன்னு நினைக்கலாம். அவர் வந்து ஒரு வியூக வல்லுநருங்க. ஒரு ஒரு தலையே தோத்துச்சுன்னா தொண்டர்கள் சோர்வு அடைஞ்சிருவாங்க, அது நிற்கல நான் வந்து லீட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு கூட அவங்க நினைக்கலாம். விஜய் வந்து என்ன டிசிஷன் எடுப்பார்ன்றது விஜய்கிட்ட தாங்க கேட்கணும். கண்டிப்பாக விஜய் வந்து என்ன டிசிஷன் எடுக்க போறாருன்னு எனக்கு தெரியல. ஏன்னா விஜய் எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒரு தெளிவான டிசிஷன் மேக்கிங்கில் இன்னும் அவர் வரல அப்படின்னு தான் சொல்லுவோம்.
ஏன்னா
அவர் வந்து ஒரு அந்த கரூர் சம்பவத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு வலியை தாங்கிட்டு இருக்கு, இன்னும் ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்ஜாக வரல.
இன்னும்
வரப்போ ஒரு வீரியமாக வருவார்னு நினைக்கிறேன்.
கரூர் கரூரில் வந்து அவர் வந்து போட்டியிடணும் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் வந்து பல பேர் வந்து ஊடகங்களில் பேசிகிட்டு இருந்தாங்க. அதையும் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் முக்கியமான விஷயம் என்னன்னா, விஜய் வந்து ஜோசியம் பார்த்துருந்தாரு, வீல ஆரம்பிக்கிற தொகுதியில் என்ன வெற்றி நிச்சயம் யாரோ சொல்லிட்டாங்கன்ற மாதிரி விஷயங்கள்.
ஆமாம், அது சொல்லிட்டு இருக்காங்க வீல ஆரம்பிச்சு. இப்போ இந்த விஜய்க்காக திமுக பண்ண எதிர்வினை எல்லாமே திமுகவுக்கு பேக் ஃபயர் ஆயிருக்கு அப்படின்னு தான் சொல்லுவோம். ஒட்டுமொத்தமாக செந்தில் பாலாஜி வந்து கரூர் உள்ள விஜய் வந்து மிகப்பெரிய லெவலில் கால் தடம் பதிக்கக்கூடாதுன்னு அவர் பண்ணுற எல்லா வேலையும் இன்றைக்கி அவங்க பேக் ஃபயர் ஆகி கரூர்லேயே விஜயை போட்டின்னு சொல்லி அங்கே தவெக வந்து கொடி பிடிக்கிறான்னா அப்போ எந்த அளவு வந்து மக்கள்கிட்ட அவர் ரீச் ஆயிருக்காரு. ரெண்டாவது நாற்பத்தி ரெண்டு பேர் கொண்டது விஜய் தான்ற மாதிரி உங்கள் ஐடி வச்சு மிகப்பெரிய ஒரு பரப்புரை பண்ணி இனி டெல்லி உயர்நீதிமன்றம் பெரிய கொட்டு வச்சுட்டு இதுக்கு நிர்வாகத்திறன் தான் தெரியல, சிபிஐ தான் விசாரிக்கணும், விஜய் மட்டும் இதுக்கு காரணம் இல்லைன்னு ஒரு
விசாரணையில் கொளறு கொளறுபடி இருக்குன்னு தான் சொல்லணும் தவிர விஜய் த குற்றவாளி இல்லைன்னு சொல்லல.
விஜய் விஜய் மட்டுமே காரணம் இல்லை, இதுதான் நீங்கள் புரியணும்.
ஆ
விஜய் மட்டுமே காரணம் மாதிரி நீங்கள் கார்னர் பண்ணுறதை நீதிமன்றம் ஏற்றுக்காது, சிபிஐ விசாரணை கொடுங்க அப்படின்றப்ப அங்கே இருக்கக்கூடிய மக்கள் ரியலைஸ் பண்ணுறாங்க.
ம்
இப்போ விஜய் அங்கே போன உடனே ரெண்டு நாள் மீடியா என்ன இருந்துச்சு, ஒட்டுமொத்த எல்லாரும் கொதிச்சு செஞ்சிங்களா இல்லையா? ரெண்டு நாள் மீடியாவில் விஜய் வந்து பாரு கரூர் மக்களை சந்திக்காமல் பயந்து ஓடிட்டாரு. இது உயர்நீதிமன்றத்தில்
கரூர் மக்களை சந்திக்கலன்னா ஒரு ப்ரெஸ்ஸை கூட மீட் பண்ணி அந்த ஒரு கண்டலன்ஸ் கூட அட்ரஸ் பண்ணாமல் போயிட்டாரு.
ஏங்க எல் எல்லாமேங்க போலீஸ் இது பாருங்க, நல்லா கேளுங்க. நீங்கள் வெளியில் வந்து ஒரு அசம்பாவிதம் நினச்சுன்னா அதுக்கப்புறம் போலீஸ் சொல்கிறது நீங்கள் கேட்டே ஆகணுங்க. ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ ஒரு ஏர்போர்ட்லன்னு ஒரு நூறு பேரை சந்திக்கிறோம், அங்கே ஒரு கூட்ட நெரிசல் நாலு பேர் செத்தானா யார் ரெஸ்பான்சிபிலிட்டி?
விஜய் வந்தாலே கூட்டம் வந்துடும்னா அப்போ பொதுக்கூட்டம் மாநாடு எதுவுமே நடத்த முடியாது.
அது போலீஸ் அந்த ப்ரொடக்ஷன் கொடுக்கணுங்க. நீங்கள் போலீஸ் அந்த ப்ரொடக்ஷனும் கூட இருக்கக்கூடிய வைப்பிரிவு பாதுகாப்பு அதிகாரிகளும் அதற்கான இது சொல்லுவாங்க, சார் நீங்கள் இருக்கக்கூடாது சார், இங்கே இருந்தால் டேஞ்சர், முதல்ல நம்ம இந்த எஸ்கேப் ஆகணும் அப்படி தான் சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம வெளியிலேருந்து பார்க்குற ஒரு பார்வை வேறு, அங்கே இருக்கக்கூடிய ஒய்பிரிவு அதிகாரிகளுடைய பார்வை என்னன்னா விஜயை காப்பாற்றி சேஃப் ஜோனில் வைக்கணும்னு தான் அவங்க மைண்டு வேலை செய்யும். அவங்க நாற்பது பேர் செத்துட்டான், ஐம்பது பேர் செத்துட்டான், அரசியலில் பிரச்சனை வந்துடுச்சு, பெரிய கொந்தளிப்பு வரும், உயர்நீதிமன்றம் கண்டிக்கும், மு க ஸ்டாலின் வந்து கண்டன அறிக்கை கொடுப்பாரு, இதெல்லாம் அவங்க மைண்டில் இருக்காதுங்க.
அது ப்ரோ அவங்களோட ப்ரோட்டோக்கால் அதே தான்,
ஒரு பிரச்சனை நடந்துச்சுன்னா அவங்க வந்து பண்ணால் அவங்க வேலை என்ன, விஜயை பாதுகாக்கணும்.
விஜய் பாதுகாப்பு.
எங்கன்னா சேஃப் ஜோனில் அவங்களை எடுத்துகிட்டு போய் சேஃப் ஜோனில் உட்கார வச்சிடணும், அதுக்கப்புறம் தான் மற்றது பார்க்கட்டும். அது வேலையை தான் அவங்க பண்ணியிருக்காங்க. அப்போ இன்னைக்கு கரூர்னு கிடையாது, வீல ஆரம்பிக்குன்னு எதுன்றல, திமுக விஜய்க்கு நினைத்து எதிர்வினை எதை எதை ஆட்டினாங்களோ அதெல்லாம் பேக் ஃபயர் ஆகி அவர்களுக்கே மைனஸ் ஆயிருக்கு அப்படின்றது நிதர்சனமான உண்மை.
Okay sir. Vijay அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கல்வி செலவு, மருத்துவ செலவுலாம் அந்த குடும்பத்தை ஏற்றுக்கிறேன், வேலை வாய்ப்புக்கு நான் உறுதி பண்ணி தரேன்ற மாதிரி விஷயங்கள்லாம் வந்து சொல்லியிருக்காருன்ற செய்திகளை பார்த்துருந்தோம் அந்த மகாபலிபுரம் ஹோட்டலில். இது மட்டுமே போதுமா? அந்த இது வந்து ஒரு இழப்பு ஈடு செய்ய முடியுமான்னு ஒரு கேள்வி வரும்.
இல்லை, இழப்பீடு வந்து உயிருக்கு உயிர் இழப்ப ஈடு செய்யவே முடியாதுங்க. பட் அவர் வந்து ஒரு அரசாங்கத்தில் இருந்து ஒரு முதலமைச்சராக இருந்தாருன்னா வேலைவாய்ப்பு சொல்கிறதுக்கான பவர் அவர்கிட்ட இருக்கும். இப்போ வந்து மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இதை சொல்லணும், கரூர் சம்பவத்தில் உயிரிழந்தவர்களுக்கெல்லாம் அரசு வேலையில் முன்னுரிமை முன் முன்னுரிமை தருவோம், அவங்களுக்கு ஒரு வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லணும். அவர் சொல்ல மாட்டேன்றாரு.
ஸ்டெர்லைட்டில் செத்தவங்களுக்கே கொடுக்கலையே சார்.
சொல்ல சொல்கிறேன், ஏற்கனவே கள்ளச்சாராயம் செத்ததுக்கே பண்ண நாங்கள் பண்ணல, இன்றைக்கி விமான சாகச நிகழ்ச்சியில் அஞ்சு பேர் செத்தாங்க பண்ணல, அதெல்லாம் நிறைய விஷயம் எதுவும் பண்ண மாட்டாங்க, வேறு விஷயம். ஆனால் அது சொல்கிற பவர் அவர்கிட்ட இருக்குது. ஆனால் விஜய்கிட்ட அந்த பவர் இல்லை. இப்போ கூட நம்ம ஜேபிஆருடைய மகள் வந்து அந்த பாதிக்கப்பட்ட எல்லா குடும்பத்திற்கும் மாதம் ஐந்தாயிரம் தரேன்னு சொல்லி ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்களே. அவங்களுக்கு சாகிற வரையும் மாதம் ஐந்தாயிரம் எங்கள் இதுலேருந்து போகும், அவங்களுக்கு படிக்கிற செலவு வந்து குடும்ப செலவு நாங்கள் கொடுக்குறோன்னு சொல்லியிருக்காங்களே. அது ஒரு ப்ராசஸில் அவங்க விஜயோட சார்பாக அவங்களும் பண்ணுறன்றாங்க. அந்த மாதிரி பொதுநலமாக இருக்கவங்க யார் வேணால் பண்ணலாம். நிகழ்ச்சி வாயிலாக கூட நம்ம சொல்கிறோம், இந்த கரூரில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு முடிந்தளவு கரூர் சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய தொழிலதிபர்கள் தங்களால் முடிந்த வேலைவாய்ப்பை வழங்கணும் அப்படின்னு தான் நிகழ்ச்சி சார்பாக நம்ம கேட்டுக்கிறோம்.
ஓகே சார், இவ்வளோ உங்கள் புனாநத்துக்கு நன்றி. Thank you.
நன்றி.